Hello friends, welcome to py self samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். தொடர்ச்சியாக என்னால் வீடியோ போட முடியல. நடுவில் செல்லு வேறு கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. இப்போ புது செல் வாங்கியிருக்கேன். இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ வரும். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆட்டுக்குடலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் டைம் எடுக்கும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு. இது போல் பை மாதிரி இருக்கும். அது உள்ளார நிறையா குடல்கள்லாம் இருக்கும். அந்த குடல்லாம் நம்ம தனியாக எடுத்துகிட்டு இந்த பை மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பெருசாக இருக்க இந்த பையை மட்டும் தனியாக எடுத்து இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சுட வச்சு அதில் இந்த ஆட்டுக்குடலை நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த தண்ணியிலே இருந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது போல் நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். இதில் உள்ள அழுக்குகளும் வெளியில் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் ஆக்கியாச்சு. இதை எடுத்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அது போலவே இந்த சிறு சிறு குடல்கள்லாம் இருக்கும்ல, இதை வந்து ஒரு குச்சி வச்சு இந்த போட்டியை வந்து அப்படியே அந்த குச்சியில் சொறிட்டு இதை வந்து அப்படியே நம்ம திருப்பிக்கலாம். அந்த குடல் பகுதியை வந்து அப்படியே நம்ம திருப்பிட்டு உள்ளார வந்து நிறைய அழுக்குகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி இதை சுத்தம் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இந்த குடல்கள்லாம் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இந்த குழம்புக்கு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இந்த குழம்புக்கு ஒரு மசாலா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இதில் ஒரு 10லேருந்து 15 இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 15 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இது வதக்கும்போது இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 15 முந்திரி இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகும் சேர்த்து இதை வந்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் வந்து ஒரு பேஸ்ட் மாவில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கியிருக்கு. இதை வந்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் கொஞ்சம் போல் பெருஞ்சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆனியனை வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த ஆட்டுக்குடலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஆட்டுக்குடல் கறி பார்த்திங்கன்னா இள ஆட்டுக்கறி ஆட்டுக்குடல் கறி மாதிரியே இருந்தது. அதனால் வந்து இந்த வெங்காயம் தக்காளி கூடயே நம்ம சீராக வச்சு இதை நம்ம வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதை வந்து லைட்டாக வதக்கி குக்கரில் ஒரு 3 விசில் விட்டால் கூட நல்லா வெந்துடும். ஆனால் நான் குக்கரில் செய்யலை. இது போல் பாத்திரத்தில் இந்த வந்து குடலை வந்து நல்லா அந்த தண்ணி விட்டு மறுபடியும் சுண்டி வரும்ல, அது வரைக்கும் நான் அடுப்பை சீராக வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது போல் மூடி போட்டு வதங்கின பிறகு இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு மறுபடியும் நல்லா சுண்டி வருது பாருங்கள். இப்போ நல்லா குடல் வந்து வதங்கியிருக்கு. இது கூட வந்து ஒரு 1/2 லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவை வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இந்த குழம்பை ஒரு 10லேருந்து இப்போ ஒரு 15 நிமிஷம் வந்து மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு கொதிச்சுட்டே இருக்கும்போது நம்ம லாஸ்ட்டாக இதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்து இதை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நல்லா வாசனையாக குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வந்து லைட்டாக நம்ம மூடி போட்டு லைட்டாக கொதிக்க வச்சு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்க போகும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டா சூப்பரான ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி. எங்கள் வீட்டில் ஆட்டுக்குடல் குழம்பு பார்த்திங்கன்னா இது போல் கொஞ்சம் தண்ணியாக தான் கேட்பாங்க. நீங்கள் கொஞ்சம் கட்டியாக கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மசாலாலாம் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ சூடான இட்லி கூட இந்த ஆட்டுக்குடல் குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி இது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா, அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.